Hello friends, I'm Sathish. Welcome to Kovalam Meenavan channel. நம்ம இன்றைக்கி என்ன மாதிரியான வீடியோ பார்க்க போகிறோம்னா, நானும் மணியும் பார்த்தீங்கன்னா கடற்கரையிலே தூண்டி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஏன்னா அலை காற்று ரொம்ப அதிகமாக இருக்கனால இன்றைக்கி கோவளத்தில் பார்த்தீங்கன்னா யாரும் கடலுக்கு மீன் பிடிக்க போகல. அதனால் நாங்கள் கடற்கரையிலே தூண்டி போடலாம்னு முடிவு பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் அதில் தூண்டி போடலான்னு இருக்கோம். அதில் என்னென்ன மீன் கிடைக்குதுன்னு வீடியோ தொடர்ந்து முழுமையாக பார்த்து தெரிஞ்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூண்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ யாரா எல்லாத்தையும் கோத்துட்டோம். மணி பார்த்தீங்கன்னா இப்போ தூண்டியில் வந்து கடலுக்குள்ளே இழுத்துட்டு போக போகிறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இழுத்துட்டு போய் கடலுக்குள்ளே போட்டுருவார். இப்போ சும்மா செக்கிங்காக தான் இந்த இடத்துல போடுறோம். நாங்கள் மீன் பிடிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்ரு வடக்கு திசையில் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல மீன்கள் ஏதாவது கிடைக்குதான்னு சும்மா செக் பண்ணி பார்க்கலான்னு இருக்கோம். இங்கே என்னென்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இங்கே கிடைக்குதா இல்லையான்னு பார்த்து நம்ம அந்த இடத்துல போய் மீன் பிடிக்கலாம். தெரியுதுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தூண்டியில் பார்த்தீங்கன்னா நல்லா தூரமாக இழுத்துட்டு போயிட்டார். இப்போ தூண்டியில் போட்டுற போகிறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன மீன் மாட்டுதுன்னு நம்ம பார்க்கலாம். தூண்டியில் போட்டு 2 நிமிஷம் கூட ஆகலை, அப்பயே எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு இங்கே மீன் ரொம்ப குறைவாக தான் இருக்குன்ட்டு. அதனால் தூண்டியில் எடுத்துட்டோம். இப்போ எத்தனை மீன் கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம். இப்போ தான் முதல் மீன் வந்திருக்கு. அதுவும் ஒரு கெளுத்தி மீன் தான் கிடச்சிருக்கு. இங்கிலீஷில் இதை கேட் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு கிழங்கா மீன் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கழித்து ஒரு 2 கிழங்கா மீன் கிடச்சிருக்கு. இந்த கிழங்கா மீனை பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து லேடி ஃபிஷ்னு சொல்லுவாங்க. அந்த மீன் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கிலோ மீன் பார்த்தீங்கன்னா இந்த மீன் 500 ரூபா கூட விலை போகும். இந்த மீன்களெல்லாம் நிறைய கிடைச்சா ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் இந்த முறை மொத்தமே ஒரு 4 மீன் தான் கிடச்சிது. 3 கிழங்கா மீன், ஒரே ஒரு கெளுத்தி மீன் தான்.
முதல் முறை தூண்டில் போட்டதுமே ஒன்றும் கிடைக்கலன்ட்டு நம்ம ஏதோ மனசு உடஞ்சிட்டு போயிடக்கூடாது. அடுத்த முறை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 100 மீட்டர் தூரத்தில் தூண்டில் போடுற இடத்துல கண்டிப்பாக மீன் கிடைக்கும். ஏன்னா அந்த இடத்துல பார்த்திங்கன்னா தூண்டில் போடுற அளவுக்கு நல்லா பள்ளமாகவும் இருக்குது, மீன்களும் கொஞ்சம் அந்த இடத்துல கூட்டமாக இருக்கும். அங்கே என்ன மீன் கிடைக்குதுன்னு இன்னும் கொஞ்சம் இடத்துல நம்ம பார்க்கலாம். அதுக்கு மேலே நம்ம இப்போ எத்தனை மீன் கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம். மொத்தம்
மேலே எடுக்கல. ஓ போகிறேன். நான் கட் பண்ணிக்கோண்ணா. மீனை கட் பண்ணிக்கோ.
அடுத்த முறை தூண்டில் போட்டோம். போட்ட கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா மீன் நிறைய கிடச்சது நல்லா தெரியுது. அது எல்லாமே கிழங்கா மீன் மாதிரி தான் நல்லா சின்ன சின்னதாக இழுக்குது. என்ன மீன் பார்க்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா முதல் தூண்டிலே ஒரு கிழங்கா மீன் இருக்குது. அதுக்கடுத்து ஒரு தூண்டி கழித்து 2 கிழங்கா மீன் வருது. இங்கேயே 3 மீன் வந்துடுச்சு தூண்டிலில். அடுத்ததாக கூட மீன் இருக்குது, தெரியுதுங்களா? ஒன்றா ஒரே இடத்துல 3 மீன் வருது. அதில் பார்த்தீங்கன்னா 2 கிழங்கா மீன் ஒரு கெளுத்தி, மொத்தமாக 5 கிழங்கா மீன் வந்துடுச்சு. இதோ ஒரு கிழங்கா மீன் இருக்குது, 6. இது ரெண்டும் கிழங்கா மீன் தான். 8 9 10, மொத்தம் 10 மீன் கிழங்கா மீன் வந்துடுச்சு. அது ஒரு கிழங்கா மீன், மொத்தம் 11 கிழங்கா மீன் பிடிச்சிடும். பார்த்தீங்களா? இந்த முறை வந்து நல்ல வேட்டைன்னு நினைக்கிறேன். 11 கிழங்கா மீன் ஒரு கெளுத்தி மீன். அங்கே பாருங்கள் எவ்வளோ மீன் மாட்டியிருக்குன்ட்டு தெரியுதுங்களா உங்களுக்கு?
ஒரு ஒரு பாடுங்க தான் சூப்பராக இருக்கு. ஆ நிப்பாட்டி வச்சுக்கோண்ணா. அங்கே வந்து அப்படியே பேக்கெட் எடுக்கவா.
இந்த மீன் பேர் தான் ஃபிங்கர் ஃபிஷ்னு வச்சுருக்காங்க. ஆனால் என்னோடய ஃபிங்கர் ஃபுல்லாக ஃபிஷ்ஷு தான் இருக்குது, தெரியுதுங்களா உங்களுக்கு?
பள்ளத்தில் மேய்துலண்ணா.
மொத்தமாக இந்த ஒரே முறை தூண்டியில் பிடிச்ச மீன்கள் பார்த்திங்கன்னா இவ்வளோ மீன்கள் இருக்குது. இது இன்னும் கூட 3 மீன்கள் வந்து வெளியில் இருக்குது, அது கழட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க கழட்டின மீன் எடுத்துகிட்டு வந்தால் மொத்தம் 11 12 மீன் இருக்குது. ஒரே முறையில் இவ்வளோ மீன்கள் பிடிச்சிட்டோம். எல்லாமே நல்ல மீன்கள் வேறு. முதல் தடவை தூண்டில் போடும்போது பார்த்திங்கன்னா தூண்டிலில் இற கோக்கிறது வந்து உங்களுக்கு காட்டவே இல்லை, என்ன மாதிரி இற போகிறோன்ட்டு. இதில் வந்து நாங்கள் பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா இலிப்பூச்சி, மட்டி அந்த மாதிரி இதுதான் பயன்படுத்துகிறோம். மட்டினா அந்த மணலில் புதஞ்சி கிடக்கூடிய அந்த சிப்பியை தான் சொல்கிறோம். சிப்பிக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சதை இருக்கும். அந்த சிப்பியை பொளந்து அதுக்குள்ளே இருக்கிற சதையை மட்டும் எடுத்து கோர்த்து போடுவோம். இப்போ கோக்கிறது பார்த்திங்கன்னா இலிப்பூச்சி. மற்றது எல்லாமே அந்த மட்டியை தான் உடச்சி கோர்த்து போடுறோம். அதில் மீன்கள் எப்பவுமே நல்லா கிடைக்கும் கடற்கரை ஓரங்களை தூண்டி போடும்போது. திரும்பவும் பார்த்திங்கன்னா தூண்டில் போட்டோம். அதுலேயும் கொஞ்சம் நேரத்தில் மீன் கிடச்சிது. இந்த தடவை பார்த்திங்கன்னா தூண்டில் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுனால இந்த தடவை ஃபுல்லாக கெளுத்தி மீன் மாதிரி தான் தோணுது. கிழங்கா மீன் அந்தளவுக்கு கிடச்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இங்கே பார்த்திங்கன்னா முதல் தூண்டிலே கிழங்கா மீன் தான் கிடச்சிருக்கு. அது பக்கத்து தூண்டியில் பார்த்திங்கன்னா கெளுத்தி மீன் மாதிரி இருக்குது. ஆனால் பின்னால் பார்த்திங்கன்னா எல்லாமே கெளுத்தி மீன் நினைக்கிறேன். என்னால் இழுக்கவும் முடியல தூண்டியில். இல்லை ரெண்டுமே கிழங்கா மீன் தான், தெரியுதுங்களா உங்களுக்கு? இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தூண்டில் நல்லா வெயிட்டாக வருது. எல்லாமே கெளுத்தி மீன்கள் தான் நினைக்கிறேன். மூணாவதாக ஒரு கிழங்கா மீன் தான் வந்திருக்கு.
ஒரு கெளுத்தி மீன் வந்திருக்கு, இன்னொரு கிழங்கா வந்திருக்கு, 2 கிழங்கா மீன் வந்திருக்கு. இன்னும் இந்த முறை நல்ல வேட்டை தான் நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா மீன்கள் கொஞ்சம் அதிகமாக தான் கிடச்சிருக்கு. அது தெரியுதுங்களா கெளுத்தி மீன் வரிசையாக 1 2 3 4 ஒரு 7 8 மீன் கிட்டே ஒன்றா வரிசையாக மாட்டிருக்கு பாருங்கள். அதனால தான் என்னால் தூண்டில் இழுக்க முடியல. பரவாயில்ல, இந்த முறைக்கு ஓரளவு நல்ல வேட்டைன்னு தான் நினைக்கிறேன்.
மணியனா தான் சுத்தமாக தெரியல. தெரியல, ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்குவா.
தூண்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கிறதுனால இந்த கெளுத்தி மீன்களாக இருக்கும். எங்களால் தூண்டிலை பிடிச்சி ஹைட்டாக தூக்கி காட்ட முடியல எவ்வளோ மீன்கள் இருக்குன்னு.
மேலே தான் இருக்கிறாங்கண்ணா. இதுங்க எல்லாம் கேமரே ஓடியாந்துனுங்க, வெறுப்பாக இதுண்ணே. எதிர கரெக்டாக ஒன்று எடுக்கிற, அங்கே வந்து நின்றுக்கிறானுங்கண்ணா. கட் பண்ணிக்கோண்ணா.
திரும்பவும் பார்த்தீங்கன்னா தூண்டில் போட்டோம். போட்ட உடனே பார்த்தீங்கன்னா கெளுத்தி மீன்கள் கொஞ்சம் நிறைய மாட்டிச்சுன்னு நினைக்கிறேன். தூண்டில் ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு. அப்பயே தெரிஞ்சு போச்சு எல்லாமே கெளுத்தி மீன்கள் தான்ட்டு. இந்த முறையும் கொஞ்சம் கெளுத்தி மீன்கள் தான் நிறைய கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை கெளுத்தி இருக்குன்னு பார்க்கலாம். 1 2 மீன் வந்திருக்கு இப்போதைக்கு. இந்த ஒரு மீன், ஒரு மீன், மொத்தம் 4 5 மீன் வந்திருக்கு.
இந்த ஒரு கெளுத்தி மீன் வந்திருக்கு, 6 மீன் வந்திருக்கு மொத்தம். அது ஒரு 2 மீன் வருது, 3 மீன், மொத்தம் 9 மீன் வந்திருக்கு. அது ஒரு கிழங்கா மீன் வந்திருக்கு, 10 11. இந்த முறையும் மொத்தம் ஒரு 11 மீன் கிடச்சிருக்கு. பரவாயில்ல, இந்த தடவையும் ஒரு நல்ல மீன் வேட்டைன்னு தான் நினைக்கிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம மொத்தமாக பிடிச்ச மீன்கள் இதுதான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிழங்கா மீன் தான் அதிகமாக இருக்குது. ஒரு பக்கம் கெளுத்தி மீன் இருக்குது. ஏற்கனவே கொஞ்சம் கெளுத்தி மீன்கள் விற்றுட்டோம். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபாய்க்கு மீன்கள் வாங்கிட்டு போயிட்டார், ஒரு 10 மீன். விற்ற கெளுத்தி மீன் போக இவ்வளோ மீன் இருக்குது. இப்போ இந்த மீன்கள் மட்டுமே ஒரு 1000 ரூபாய் போகும். இன்றைக்கி எப்படியும் ஒரு ஆளுக்கு 400 300 கிடைக்கும் கண்டிப்பாக. ஓகே, thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ இருக்கிற லைக் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ மூலியமாவோ இல்லை மேலும் என்கிட்ட ஏதாவது தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்களுடைய கமெண்ட்கள் எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். மேலும் இது போல வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம கோவளம் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.